Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. YRSK Mandalam bhajans பாடல்களில் 50வது பாடலை இன்று வழங்க இருக்கின்றோம். கடந்த சில மாதங்களாக திங்கட்கிழமை தோறும் ஆன்லைன் வகுப்புகளாக துதியாரம் பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய பாடல்களில் இருந்து இதுவரை 50 பாடல்களை தேர்ந்தெடுத்து அவற்றுக்கு இசையமைத்து இன்றைக்கு நாம் வழங்கி இருக்கின்றோம். பல அன்பர்கள் இதை அழகாக பாடி வருகின்றார்கள். YRSK மண்டல பஜன்ஸ் குழுவைச் சேர்ந்த பல அன்பர்கள் இதில் இன்றைக்கு நன்றாக தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்கள். இன்றைக்கு 50வது பாடலை வழங்குவதில் நாங்கள் உண்மையிலேயே பெருமிதம் அடைகின்றோம். பகவான் அருளுக்கு நாங்கள் நன்றி பாராட்டுகின்றோம். 50வது பாடல் முதுமை உன்னிடம் விளையாடுமோ, கவிஞர் விசிறி சங்கர் அவர்களுடைய பாடல். 90களிலே பகவான் சற்று உடல் தளர்ந்திருந்த காலத்திலே பிறந்த ஒரு பாடல் இது. ஒரு முறை பகவான் அப்படி எழுந்திருக்கும் போது அப்படி கீழே விழ மாதிரி போனார். அப்படியே திருப்பி அப்படி அப்படி சிங்கம் மாதிரி நடந்து வந்தார். இந்த காட்சி தான் அந்த பாடல் பிறப்பதற்கான ஒரு சூழல். முதுமை உன்னிடம் விளையாடுமோ சூரியன் என்று வயதாகும். அப்போ என்னால் பகவானுக்கெல்லாம் முதுமை ஆகுமா, வராது அப்படிங்கிற மாதிரிப்பட்ட ஒரு எண்ணம். சூரியன் எப்படி வயதாகும்? சூரியன் எத்தனையோ ஆண்டு காலம் இருக்கு, சூரியனுக்கு வயசாயிருக்கா? சூரியனும் வயதாவதில்லை, என் யோகிக்கும் முதுமை வருவதில்லை என்கின்ற ஒரு கவிஞனுடைய ஒரு அன்பான எதிர்பார்ப்பு. சந்திர வதனம் சதிராடுதே அதில் சாந்தி என்னும் கதிர் சாயுதே, சாந்தி என்னும் பயிர் கதிர் சாயுதே. பகவானுடைய முகங்கிறது சந்திர வதனம். பகவான் சூரியன், ஆனால் முகம் சந்திரன். அதில் வந்து சாந்திங்கிற பயிர் தான் கதிர் சாயுது. அந்த முகத்தில் என்ன கிடைக்குது பார்த்தா சாந்தி கிடைக்குது. எழுந்திட கால்களை அசைக்கையிலே ஏழு உலகும் அதில் இயங்கிடுமோ. பகவான் செல்லன் அப்படி கால் நீட்டி இருப்பார், அப்படி காலை எல்லாம் அசைச்சிட்டு தான் அவரை எந்திரிச்சு வருவார். ஆனால் அந்த எழுந்திட கால்களை அசைக்கையிலே ஏழு உலகம் அதில் இயங்கிடுமோ. 7 14 லோகத்தையும் அவர் இங்கிருந்து இயக்குகிறார். விழுந்திடும் சேய் போல் எழுந்து நிற்பாய், ஒரு குழந்தை மாதிரி கீழே விழுற மாதிரி எழுந்து நிற்பாய், எம்மை வீழ்த்திடும் நடையினில் வரைந்திடுவார். மனசு அப்படி துடிக்க, அப்படி சாமி கீழே விழுற மாதிரி இருப்பார். அடுத்த நிமிஷம் அப்படி ஷாலை தூக்கி போட்டு சாமி நடந்து வந்தார்னா அதுதான் சிம்ம நடை. சிங்கம் தோற்றுவிடும். அப்படி ஒரு நட நடந்து வருவார். அதைத்தான் விழுந்திடும் சேய் போல் எழுந்து நிற்பாய், எம்மை வீழ்த்திடும் நடையினில் விழுந்திடுவாய். அங்கே வீழ்வது அவரல்ல, நாம் தான். அவர் விழுந்துடுவார் நினைக்கிற நாம தான் அவருடைய நடை அழகை பார்த்து வீழ்ந்து விடுவோம். பார்வையில் கூர்மை பழுதாகுமோ பார்த்திடும் கண்ணாடி துணையாகுமோ. சாமி ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கண்ணாடி அணிஞ்சாங்க. அப்போ எனக்கு அது என்ன இது, சுவாமி வயதாகிட்ட கண்ணாடியெல்லாம் போடுறாரு, இப்போ அடியேன் கண்ணாடி போட்டிருக்கேன், அது வேற கதை. அன்றைக்கு எனக்கு பகவான் கண்ணாடி போட்டது கூட ஏற்றுக்க முடியலை. பார்வையின் கூர்மை பழுதாகுமோ பார்த்திடும் கண்ணாடி துணையாகுமோ. உங்களுடைய பார்வைக்கு ஒரு கண்ணாடி கொடுக்க முடியுமா? கோர்த்திடும் ஜென்மங்களை நோக்கி நீ கூறிய பார்வையில் அளந்தெடுப்பாய். ஒருத்தர் சுவாமி அப்படி ஸ்டாரிங் லுக் அப்படி பார்த்தாருன்னா அவனுடைய ஜென்ம ஜென்மமான விஷயங்கள் கூட பகவானுடைய பார்வையில் தெரியும். அந்த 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 உணர்ந்த நிலையில் அவர்கள் வார்த்தைகள் வந்து விடும். அதை அனுபவித்தவர்கள் நாம். கங்கையும் பொங்கி தான் ஓடுமே, காலங்கள் அதன் முன் கரைந்து ஓடுமே. கங்கை ஓடிக்கிட்டே இருக்கிற எத்தனாயிரம் ஆண்டுகளாக கங்கை ஓடி, கங்கைக்கு யாராவது வயது சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. அது மாதிரி யோகியும் என்றும் இருப்பார்ங்கிற ஒரு கவிஞனுடைய எதிர்பார்ப்பு அது. கங்கையும் பொங்கி தான் ஓடுமே, காலங்கள் அதன் முன் கரைந்து ஓடுமே. காலங்கள் தான் அதன் முன்னால் கரைஞ்சிடும், கங்கை நிற்க போதில்லை, கங்கை ஓடிக்கிட்டே தான் இருக்கும். தெய்வ குழந்தை நீ தவழ்ந்திருப்பாய், எங்கள் திவ்ய மனங்களில் நிறைந்திருப்பாய். அந்த கங்கையைப் போல தெய்வ குழந்தையை நீ என்றும் தவழ்ந்திருப்பாய், எங்களுடைய திவ்ய மனங்களிலே நிறைந்திருப்பாய். உலகம் உள்ளவரை யோகியினுடைய அன்பர்கள் இருப்பார்கள். யோகி அன்பர்கள் இருக்கும் வரை அவர்கள் இதயங்களிலே யோகி தவழ்ந்து கொண்டே இருப்பார் என்கின்ற ஒரு அழகிய ஒரு கவிஞனுடைய கற்பனையாக முதுமை உன்னிடம் விளையாடுமோ என்கின்ற பாடல். இதை பகவானுடைய திருமுன்பும் பாடுகின்ற பாக்கியம் தொண்ணூறுகளிலே கிடைத்தது. அந்த பாடலை இப்போது வழங்க வருகின்றார் திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. முதுமை உன்னிடம் விளையாடுமோ, சூரியன் என்று வயதாகுமோ, சந்திர வதனம் சதிராடுதே, சந்திர வதனம் சதிராடுதே, அதில் சாந்தி எனும் பயிர் கதிர் சாயுதே. முதுமை உன்னிடம் விளையாடுமோ, சூரியன் என்று வயதாகுமோ. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. எழுந்திட கால்கள் அசைக்கையிலே ஏழுலகும் மதில் இயங்கிடுமோ, எழுந்திட கால்கள் அசைக்கையிலே ஏழுலகும் அதில் இயங்கிடுமோ? விழுந்திடும் சேய் போல் எழுந்து நிற்பாய், விழுந்திடும் சேய் போல் எழுந்து நிற்பாயமை வீழ்ந்திடும் நடையில் விரைந்திடுவாய். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. பார்வையின் கூர்மை பழுதாகுமோ, பார்த்திடும் கண்ணாடி துணையாகுமோ? பார்வையின் கூர்மை பழுதாகுமோ, பார்த்திடும் கண்ணாடி துணையாகுமோ? கோர்த்திடும் ஜென்மங்களை நோக்கி, கோர்த்திடும் ஜென்மங்களை நோக்கி நீ கூறிய பார்வையில் அளந்தெடுப்பாய், கூறிய பார்வையில் அளந்தெடுப்பாய். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. கங்கையும் பொங்கி தான் ஓடுமே, காலங்கள் அதன் முன் கரைந்தோடுமே. கங்கையும் பொங்கி தான் ஓடுமே, காலங்கள் அதன் முன் கரைந்தோடுமே. தெய்வ குழந்தை நீ தவழ்ந்திருப்பாய், தெய்வ குழந்தை நீ தவழ்ந்திருப்பாய், எங்கள் திவ்ய மனங்களில் நிறைந்திருப்பாய், திவ்ய மனங்களில் நிறைந்திருப்பாய். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.